நெத்தியில குட்டு வச்சிருக்க முதல்ல வச்சிருக்கோம் பெரிய அவசரமா போகுது அதுவா கோலம் கோலம்போட போற போடவா கிண்ணத்த காலம் அதான் தோல்ல மாட்டிருக்காளே பையன் அதுல இருக்கும் கிண்ணத்தை தோல்ல செஞ்சிருக்காளா கிண்ண தோல் என்ன கேள்விப்பட்டிருக்க இது என்ன ஓம் சக்தி சூரிய துண்டு பிட்டுக்கிட்டு மொட்டை மாடியில விழுந்த மாதிரி என்ன தேஜஸ் என்ன தேஜஸ் மயக்க நிலையிலேயே வர்ற

ஆண்டவன்தான் எனக்கு அப்பாவும் அம்மாவும் உங்களுக்கு யார் கல்யாணம் பண்ணி வச்சது அதெல்லாம் அப்படின்னு தன தன

இந்த வீட்டுக்காரனே என்ன வெளிய போன பாட்டு வேலை பாடுறான் பாத்துக்கிட்டே உங்களை நாங்க காலி பண்ணிடுவோம் அப்படி காலி பண்ணிட்ட உங்களை நான் செல்லா காசு ஆக்கிடுவேன் என்னை இந்த மாடியில குழி வைக்கிறதுக்கு இந்த வீட்டு சொந்தக்காரனுக்கு தெரியாம ஆளுக்கு ஐம்பது ரூபாய் கமிஷன் கேட்கிறீங்க அப்படின்னு வெளியே சொல்லுவ இது மட்டும் இல்ல இந்த அம்மா புருஷனுக்கும் உங்களுக்கும் ஒரு உள்ள சொல்லுவ நம்ம பள்ளிக்கூர் வாத்தியாருக்கும் அம்மாவுக்கும் ஒரு விக்ரமாதித்தன் கதை மாதிரி விதவிதமா சொல்லுவேன் எப்படி நான் இந்த வீட்டுக்குள்ள இருக்கவா

பர்மிட் இருக்கிறவன் தண்ணி போடலான்னு கவர்மெண்ட்ல சொல்லியிருக்கு பர்மிட் தண்ணிக்கு தான் தண்ணிக்கு அதுக்கு அவட்ட தான் பர்மிட் வாங்கணும் கவர்மெண்ட்ல வாங்கணும்னு சட்டத்துல இடமே இல்லை சுவாமித்ரியா போடா உள்ள வீட்டுல ஒருத்தர் இல்லையா யாரோ புது வீடு குடி போறாங்களா கால் காட்ட கூப்பிட்டாங்க போயிருக்காங்க ஓஹோ ஹோ வீட்ல யாரும் இல்லங்கறதுனால இப்படி வெறியாட்டம் போடுறீங்களா இது வெறியாட்டம் இல்ல வெஸ்டர்ன் டிஸ்கோ! இப்ப எப்படி இருக்கு உங்க பழக்க வழக்கத்தை எல்லாம் இங்க வச்சுக்காதிங்க இது பண்பாடு உள்ள குடும்பம் பண்பாடு தம்பிக்கு பொண்ணை பேஷா பிடிச்சு போச்சு எந்த பொண்ணுங்க விவரமா சொல்லுங்க ஊருக்குள்ள எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது இதுல என்ன விவகாரம் இருக்குதே போன மாசம் பக்கத்து தெருவிட ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம் அங்க மாப்பிள பையன் பொண்ணு காலத்துல தாலி கட்ட மாட்டேன்ட்டான் ஏன் இவன் பொண்ணு பார்க்க போயிருக்கும் போது அந்த பொண்ணோட அம்மா கணக்கு ஒடுக்கமா வந்து நின்று இருக்காங்க சரி அதுதான் பொண்ணு நீ நினைச்சுக்கிட்டான் மனவரையில பார்க்கும் போது பொண்ணு மாறி போச்சு வாழ்ந்தா அந்த அம்மாவோட தான் வாழ்வேன் இல்லாட்டி மண்ணில் விழுந்து மறிப்பேன் அப்படின்னு இவ்வளவு நேரத்துக்கு வசனம் பேசி விட்டான்

நாங்கள் மிடில் கிளாஸ் குடும்பம் கொஞ்சம் பார்த்து கேடுபோம் நான் ஹெட் மாஸ்டர் ஹெல்மெட் வேணுமானா வாங்கி தரேன் ஸ்கூட்டரே கொடுக்குற அளவுக்கு ஒரு இடம் வந்துருக்கு கொஞ்சம் அடைக்க வைங்க வேணும்னா செகண்ட் ஹேண்ட்ல ஒன்று பார்த்துருக்கேன் சார் அதெல்லாம் முடியாது சார் தவணை முறையில் ஒன்னா வாங்கி தரேன் எப்படி வீல் ஒரு மாசம் ஸ்டெப்னி ஒரு மாசம் ஹேண்ட் பேர் ஒரு மாசம் ஆரன் ஒரு மாசம் இது என்னது பெருசம்பட வியாபாரம் மாதிரி

வரதட்சிண கேட்க கூடாதா என்ன அநியாயம் தான் பொண்ண பெத்த ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி அவளை கட்டி குடும்பம் நடத்துறா குழந்தை குட்டிகளை பெத்து கொடுக்கற வேற கவனிச்சுக்கிறா திடீர்னு கட்டினவ கட்டைய போட்டான்னா கழுத்துல இருக்கிற தாலி அறுத்துட்டு கமு பேரை வாங்குறா இவ்வளவு தூரம் உழைக்கிற ஒரு பொண்ணை உருவாக்கி தர்றவங்களுக்கு நீங்க ஏதாவது கொடுப்பீங்களா அதை விட்டுட்டு வரதட்சிணங்கிற பேரால

ஒரு நல்ல காரியத்தை நடத்தி வைக்கிறது ரொம்ப கஷ்டம் கெடுக்கிறது ரொம்ப சுலபம் ரொம்ப ஈஸியா கெடுத்தீங்களே நல்லா இருங்க பாத்தீங்களா அந்த பொண்ணு வளர்த்து எவ்வளவு வேறப்படுதுங்க

வர முடிய அப்போ சொந்த கவலை ஆசப்பட்டு தொட்டாத்துக்கே மோசம் தனித்தனியா ரூம்ல படுக்காம கும்பலா பக்கத்துல யாராவது ஒரு பயம் வர தப்பு பண்ணிட்டீங்க நீங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்க எங்களுக்குள்ள போக்குவரத்தை நடந்து பலகாரம் ஆயிடுச்சு அதுதான் தப்புன்னு சொல்றேன் சும்மா இருக்காது தப்பா சாமி ஒரு வகையில தப்புதான் வாய கெட்டிக்கிட்டு வயிற்று எடுத்து கிளப்ப முடியும் உரிய சுவாமி சந்த கோவில புட்டி வச்சிட்டா சாமி எப்படி வரும் வரன் எப்படி தரும் எதை சாமி விக்கிரகத்தையே பூஜை பண்ணாம வெறும் கோவிலையே சுத்தி வந்துட்டீங்களே ஒவ்வொரு மனுஷனுக்கும் சோர்க்கம் என்கிறது அவங்க சம்சாரத்துக்கிட்டதா இருக்கு இத்தனை நாளா நம்ம கொண்டாட்டிகள் அதை ஒழிச்சு வச்சுட்டு நம்மள தபாச்சிருக்காள் தபாச்சிருக்காள் அதுதாங்க புதுசா வந்த சாமியாருக்கு தெரிஞ்சது நமக்கு தெரியலையே யோ ஒண்ணு அவங்களா காட்டணும் இல்ல நாமளா கண்டுபிடிக்கணும் செட்டியாரை சேர்த்துக்கணும் அவர் பொண்டாட்டியை நாம விடப்படாது கிடந்து போச்சு உங்களுக்கு இனிமே சம்சாரம் மூலமா உங்களுக்கு சொர்க்கத்தை பார்க்க முடியாது ஏன் வயசாய் போச்சு சொர்க்கத்தை பார்க்கறதுக்கு வேற வழியே இல்லையா ஒரே ஒரு வழி இருக்கு என்ன வழி நேரா பாண்டிச்சேரிக்கு போவோம் பாண்டிச்சேரியா ஆமா